السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு.
எதிர்பார்ப்பு எல்லாம் மறுமையை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மறுமையுடைய சிந்தனை நம்மிடத்தில் இருக்கக்கூடியதன் காரணத்தினால் நம்முடைய செயல்பாடுகள் ஓரளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை. எப்போது நாம் இந்த மறுமையை மறந்து விட்டோமோ அப்போது நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் முற்றிலும் மாறுபட்டுவிடும். இந்த உலகத்தினுடைய ஆசாபாசத்திலே, இந்த உலகத்தினுடைய மோகத்திலே நாம் மூழ்கி விடுவோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், எப்போ ஒரு மனிதனுக்கு மறுமையினுடைய சிந்தனை இல்லை அவனுடைய செயல்பாடுகளை பற்றி. ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் அதிகம் கொன்றொழிக்கப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு பசித்தவனுக்கு முன்னாடி உணவு பாத்திரங்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டால் அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? ஒரு பசியோடு இருக்கிறான், அப்ப அவனுக்கு முன்னாடி உணவு பாத்திரத்தை கொண்டு வந்து வைத்தால் ஒரு பெரும் கூட்டமாக அப்படியே படையெடுத்து வந்து அந்த உணவு பாத்திரத்தை நோக்கி ஓடி வரக்கூடியதை போன்று முஸ்லிம்களை அழிப்பதற்காக கூட்டம் கூட்டமாக வருவார்கள். அப்ப அந்த தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவ்வளவு கூட்டம் இருந்து ஏன் அவங்க முஸ்லிம்களை கொன்று வைக்கிறாங்க? அப்ப முஸ்லிம்களிடத்தில் வஹன் என்று சொல்லக்கூடியது இருக்கும். அப்ப தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, வஹன் என்றால் என்ன? வஹன் என்று
الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. செய்திகளிலே உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம் என்றும், வழிகாட்டுதலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகாட்டுதல் என்றும், செயல்களிலே மிகவும் வேண்டும் என்பதற்கு அதனுடைய தலைப்பிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறிவிடுகிறான்.
சென்ற 2 மாதங்களுக்கு முன்பாக நோன்பு பெருநாள் நம்ம சொல்லக்கூடிய நோன்பு பெருநாளை கொண்டாடி இருப்போம். அதற்கும் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், தர்மத்திற்கு என்று ஒரு திருநாள் தான். தர்மத்துக்கு ஒரு விழா கொண்டாடக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அந்த அடிப்படையில இன்று நாம் கொண்டாட இருக்கக்கூடிய இந்த திருநாளாகப்பட்டது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகங்களை நினைவு கூறக்கூடிய வகையில தியாகத்திற்கு என்ற ஒரு நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறார். சோதனைகளை தாங்க முடியாதவர்களாக பயணிக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். பட்டதாரிகளாக இருக்கிறார்கள், 2 பட்டம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க, பெரிய பெரிய பதவிகளை வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப இலகிய உள்ளம் படைத்தவர்களாகவும் சின்ன சின்ன சோதனைகளை கூட தாங்க முடியாதவர்களாக இன்னைக்கு சூழ்நிலைகளை பார்க்க முடிகிறது. செய்தி என்ன செய்யறாங்கன்னா, மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, இவ்வளவு சிலைகளை உடைத்தது யார் என்று பேசக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, காலு சமயனா பத்தன் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் என்ன செஞ்சாருன்னா இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு, அவர் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கணும்னு சொல்லி ஒரு இளைஞன் என்பதை அந்த ஊர் மக்கள் கோடிட்டு காட்டுறாங்க. அப்பத்துல இருந்தே அவங்களுடைய சோதனை களமாகப்பட்டது ஆரம்பிக்கப்படுகிறது. தன்னுடைய தந்தை இடத்துல போய் பேசுறாரு, தந்தையே இது மாதிரி மார்க்கத்துல நீங்க இருக்கிறீங்க, இது சரியானது கிடையாது. மார்க்கம்னா என்ன தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியதுதான் மார்க்கம். இறைவனுடைய இலக்கணம் இதுதான், இறைவனுக்குண்டான தகுதி இதுதான், நீங்கள் வணங்குவது கடவுள் இல்லை இப்படின்ற ஒரு கருத்தை தந்தை இடத்துல சொல்றார். தந்தை உடனே என்ன செய்யறாரு, அதை எதிர்க்கிறார். என்னப்பா எப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, இதே
அல் புஷ்ரா பெண்கள் கல்வியகத்திற்காக வாரி வழங்குங்க சகோதரிகளே. அல் புஷ்ரா பெண்கள் கல்வியகத்திற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்க சகோதரிகளே. அல் புஷ்ரா பெண்கள் கல்வியகத்திற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்குங்க சகோதரிகளே. சகோதரி சகோதரி அல் புஷ்ரா பெண்கள் கல்வியகத்திற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்க சகோதரிகளே.
அல்புஸ்ரா பெண்கள் கல்வியகத்துக்காக வாரி வழங்க சகோதரிகளே. அல்புஸ்ரா பெண்கள் கல்வியகத்துக்காக வாரி வழங்க சகோதரிகளே. நல்லா பேர் நாங்க போங்க. அல்புஸ்ரா பெண்கள் கல்வியகத்துக்காக வாரி வழங்க சகோதரிகளே.
அல் புஷ்ரா பெண்கள் கல்வியகத்திற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்க சகோதரிகளே.
அல்புஸ்ரா கல்வியகத்துக்கு அதிகமா உதவி செய்யுங்கம்மா. அல்புஸ்ரா கல்விக்கு அதிகமா உதவி செய்யுங்கம்மா.
ஆலிமா கல்லூரி, ஆலிமா காலேஜ் படிக்கிறாங்க.
அல்புஸ்ரா பெண்கள் கல்வியகத்துக்காக வாரி வழங்க சகோதரிகளே.
சதக்கத்துல் ஜாரியா ஆலிமா கோர்ஸ் அது.
அல்புஸ்ரா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்துக்காக வாரி வழங்க சகோதரிகளே.
அதிக அதிகமா.